அமைதியாக அவசரப்படாதே நான் உன்னோடு இருக்கின்றேன் அந்த நாளில் நீ திருச்செந்தூரில் என்னை வணங்கிய போது உன் இதயத்தில் பிறந்த அந்த நம்பிக்கையிலேயே நான் என் அருளை வேரூன்ற விட்டேன் வாழ்வை புதிய ஒளியாக மாற்றும் சக்தி உனக்குள் விட்டு சென்றேன் நீ எத்தனை தானம் செய்து இருந்தாலும் எத்தனை தவம் மேற்கொண்டு இருந்தாலும் எத்தனை புனித தலங்கள் சென்று இருந்தாலும் கூட உன் மனம் ஒரு கணம் உணர்ச்சிகளால் கலங்கினால் அந்த நேரமே பக்குவமும் கரைந்து விடுகின்றது பாலை நன்றாக காட்சி பதமாக்கி எடுத்து வரும்போது ஒரு துளி எலுமிச்சை விழுந்தால் அதுபோல் உன் முயற்சிகளும் ஒரு கன நொடியில் சிதறிவிடும் பிள்ளையே அந்த கன நேர உணர்ச்சிகள்தான் தான் மனிதனை ஆட்டுவிக்கின்றன பக்தியின் பக்குவம் என்பது அவற்றின் விழாமல் விழுந்தாலும் மீண்டு எழுந்து நிற்கும் வலிமையை பெறுவதில்தான் இருக்கின்றது குணங்களின் ஆட்டத்தில் இருந்து உணர்ச்சிகளின் சுழலில் இருந்து உன்னை மீட்டுக் கொள்வதே என் அருளின் அடையாளம் அந்த நேரத்தில் என்னை நினைத்தால் உன் சிந்தனை தெளிவாகும் உன் உள்ளம் சாந்தமடையும் உணர்ச்சிகள் வந்து போகும் ஆனால் நீ நினைத்து நிற்பாய் இந்த கந்தன்

oh what is